வணக்கம் ஜேகே.
வணக்கம்ண்ணே.
PCR சட்ட திருத்தத்தை செய்யணும் என்றது, அதற்கு தனியான ஒரு ஆணையம் அமைக்க வேண்டும் என்பதான ஒரு கோரிக்கை வச்சிருக்கீங்க. அதுக்கு செய்தி ஆயிருக்கு. அது என்ன, அது தனி ஆணையமே அமைக்கணும், அது திருத்தங்கள் வேற செய்யணும் அப்படின்னு சொல்றீங்க. என்ன காரணம்?
ஆமாம் ஆமாம்.
அதுக்கான தேவை என்ன?
அதாவதுண்ணே, இப்போ நம்ம தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா எஸ்சி எஸ்டி அண்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டிஎன்டி, அதன் பிறகு வந்து எம்பிசி, பிசி, இப்படி பல்வேறு பிரிவுகளாக இருக்கும். இப்போ இந்திய அளவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா schedule tribe and schedule caste and இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர்னு சொல்லக்கூடிய OBC, இது மூன்றாக தான் அங்கே பிரிக்கப்படுது. இந்த PCR சட்டத்தால் பாதிக்கப்படக்கூடிய பாதிப்பு என்பது தமிழகம் மட்டுமல்ல, இந்திய அளவில் இந்த பாதிப்பு இருக்குது. ஒரு காலத்தில் அந்த ஷெட்யூல் காஸ்ட் மக்களுக்காக, ஷெட்யூல் ட்ரைப் மக்களுக்காக இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. அந்த சட்டத்தின் மூலமான பாதுகாப்பு அவர்களுக்கு கிடைத்தது என்பது மறுப்பதற்கில்லை. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய காலச்சூழலில் பல்வேறு அரசியல்வாதிகள் தங்களுடைய அரசியல் சுய லாபத்திற்காக இந்த வழக்குகளை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு இடப்பிரச்சனை அப்படின்னா PCR. இன்னும் சொல்ல போனால் நம்ம தரவுகள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். தற்போது வந்திருக்கக்கூடிய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா, வாய் பேச முடியாத ஒரு நபர் மேலெல்லாம் அந்த பிசிஆரை பதிவு செஞ்சுருக்காங்க.
இது உண்மையா? அது
ஆமாம் ஆமாம், தகவல் வந்துட்டு இருக்கு. தகவல் வந்ததுக்கப்புறம் நம்ம சேனல் அதை விரிவாக நம்ம பேசுவோம்.
ம்
PCR வழக்குகளில் பார்த்தீங்கன்னா 90% மேற்பட்ட வழக்குகள் வந்து எதிரிக்கு சாதகமாக அக்யூட்டலில் தான் இருக்கு.
ம்.
ஸோ கன்வெக்ஷனுங்கிறது அதில் ரொம்ப கம்மி தான். ஆனால் அந்த 90% வழக்குகளில் பாதிக்கப்பட்டு அந்த சிறை சென்று வந்திருக்காங்க இல்லையா, சிறை சென்று இருக்காங்க, வாய்தாவுக்கு கலந்துருக்காங்க, அந்த பொருளாதார செலவு, மன உளைச்சலுக்கு ஆளாக இருக்கக்கூடியது, சமூகத்தில் ஒரு ஏற்ற இறக்கமான பார்வை, இதெல்லாம் வந்து பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு. PCR வந்து நம்ம சட்டத்தை எடுக்கணும், சட்டத்தை நீக்கணும்னு நம்ம சொல்லலை. நம்மளுடைய கோரிக்கை அந்த சட்டத்தில் திருத்தம் கொண்டு வரணும். சட்டத்தின் முன் அனைவரும் சமம் தானே. சமம் என்றால் அந்த சட்டத்தில் விசாரணை செய்து பின்பு கைது செய்ய வேண்டும். எந்தவித விசாரணையின்றி கைது செய்கிறது, அந்த வழக்குகளை பதிவு செய்ய காவல்துறையில் இருக்கக்கூடியவர்கள் உண்மைத்தன்மை இல்லை என்ற மனசாட்சியோடு கொஞ்சம் காலம் தாழ்த்தினால் அந்த காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க பரிந்துரைப்பது, நடவடிக்கை எடுப்பது, அப்படி காவல்துறையை அச்சுறுத்துவதாக இருக்கிறது. ஸோ அரசு எந்திரத்தையே அச்சுறுத்தி ஒருத்தர் வழக்கு கொடுத்துட்டாரு, புகார் மனு கொடுத்துட்டாருன்னா உடனே எஃப்ஐஆர் இஷ்யூ பண்ணணுன்றாங்க. தமிழ்நாட்டில் பல்வேறு கொலை வழக்குகள், குற்ற வழக்குகளில் கூட விசாரணைக்கு பின்பு 5 நாட்கள் 6 நாட்கள் கழித்து குற்ற பத்திரிகை முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்ட நிகழ்வுகள் நிறைய இருக்கு. ஆனால் இவங்க என்ன சொல்றாங்க, புகார் மனு கொடுத்தா, அதுவும் ஓரல் கம்ப்ளைண்ட், ரிட்டன் கம்ப்ளைண்ட் கூட கிடையாது, வாய்மொழியா கம்ப்ளைண்ட் கொடுத்தாலே அவர்கள் மீது வந்து உடனடியாக வழக்கு பதிவு செய்ய வேண்டும், முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட வேண்டும் என்ற சூழல் இருக்கிறது. இந்த சூழலை மாற்ற வேண்டும், சட்ட திருத்தம் கொண்டு வர வேண்டும் என்பது என்னுடைய நீண்ட இலக்கு.
இல்ல, அது தென் மாவட்டத்துல இது வந்து ஒரு பெரிய விவாதமாக இருக்கு.
இல்லை, நான் தமிழகம் இந்தியா பேசிட்டு இருக்கேன், நீங்க இந்த தென் மாவட்டம் சுருக்க வேணாம். வட மாவட்டங்கள் அந்த பிரச்சனை இல்லையா என்ன?
ஓ, அப்படியா?
ஸோ இந்திய லெவலில் அந்த பிரச்சனை இல்லையா என்ன?
ஆ ஆ ஆ ஆ.
ஸோ இது வந்து இந்திய அளவில் இருக்கக்கூடிய OBC மக்களுக்கான ஒரு பிரச்சனை. நம்ம அந்த அளவுக்கு தான் நம்ம பார்க்குறோம். இதை தென் மாவட்டம்னோ ஒரு சமூகத்திற்குள்ளாகவோ நம்ம குறுக்கி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம் ம்
அந்த நிலைப்பாடு இருக்கு. இப்போ நம்மளுடைய நீண்ட கால திட்டம் என்ன, இந்த சட்டத்தில் உரிய திருத்தம் கொண்டு வர வேண்டும். பார்லிமெண்ட்ல நம்மளுடைய தமிழக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய 39 பேரையும் விரைவில் சந்திக்க இருக்கிறோம். அந்த 39 பேரையும் இதை குறித்த ஒரு தீர்மானங்கள் கொண்டு வந்து அதன் மீதான விவாதத்தை வந்து பார்லிமெண்ட்ல எடுக்கணுங்கிற எங்களுடைய கோரிக்கை. ஆனா தற்காலிக நிவாரணமாக நாங்கள் என்ன கேட்கிறோம்னா, இதற்கான ஒரு ஆணையத்தை அமைச்சிடுங்க.
ஓகே. ம். ம்.
ஆணையத்தை அமைச்சு அந்த புகார் வந்ததுக்கு அப்புறம் அதோடைய உண்மைத்தன்மை என்னங்கிறத நீங்க உறுதி செய்யுங்க. உண்மையா அந்த தகவல் வந்து நடந்திருக்கு அப்படின்னா அதற்கான வழக்குகள் பதிவு செய்யறதுல நம்ம யாரும் இங்க கேள்விக்குள்ளாக்க போறதில்லை.
ம். ம். ம்.
அப்படி இல்லாம அது பொய் வழக்காக இருந்தா அதை உடனடியா ஆரம்ப கட்டத்திலேயே அதை தடுத்து நிறுத்துங்க.
ம்.
அந்த ஆணையத்தினுடைய என்ன சொல்றோம், சுயாதீனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தன்னுரிமை பெற்ற ஆணையமாக ஒரு ஆணையத்தை அமைக்கணும்.
ம்.
கடந்த 10-15 வருடங்களாக எவ்வளவு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு, அதுல எவ்வளவு வந்து கன்விக்டட் ஆயிருக்கு, எவ்வளவு அக்யூட்டல் ஆயிருக்கு, எவ்வளவு இன்னும் பெண்டிங்ல இருக்கு, எவ்வளவு வழக்குகள் சமரசம் செய்யப்பட்டிருக்கு, இந்த மாதிரியான தகவல்கள் அந்த ஆணையம் சேகரிக்கணும். இப்ப ஒரு தாழ்த்தப்பட்டோர் பாதிக்கப்பட்டா டெல்லியிலேருந்து உடனே வந்து SC/ST ஆணையத்திலிருந்து அங்கு இருக்கக்கூடிய உறுப்பினர்கள், தலைவர்கள், அந்த சம்பந்தப்பட்ட ஆட்கள் வந்து பார்வையிடுறாங்க, அவங்களுக்கான நீதி நிவாரணத்தை பெற்று தர்றாங்க. இப்ப OBC ஆணையம் சொல்லி ஒரு ஆணையம் இருக்கு.
ம்.
அந்த இருக்கக்கூடிய ஆணையம் வந்து என்ன வேலை செய்யுதுங்கிறே தெரியல. வெறும் ஆட்டோ இந்த லோன் வாங்குற காசு கொடுக்குறக்கும், போர் போடுறதுக்கு காசு கொடுக்குறதுக்கும், அரசு திட்டங்கள்ல கொடுக்குற, ஏன்னா அதுல வருவாய் வருதுன்னு அந்த அந்த வேலைகளை மட்டும் செய்யறாங்களான்னு தெரியல. இதர பிற்படுத்தப்பட்ட மக்களை பாதுகாக்க வேண்டிய ஆணையம் கம்முன்னு கிடக்கு. அந்த ஆணையம் களத்திற்கு வர வேண்டும், மக்களிடத்துல கலந்துரையாட வேண்டும், நல்லது கெட்டதை விசாரிக்க வேண்டும் என்பதுதான் நாங்க முதற்கட்ட கோரிக்கையா நாங்க வச்சிருக்கோம்.
வச்சிருக்கீங்க.